தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
வள்ளுவனும் கம்பனும் பாரதியும் இன்னமும் எண்ணில்லா கவிமாந்தர் பலரும் எழுதி உயர்த்திட்ட எம் தமிழ்மொழி எட்டு திக்கும் இனிதாய் ஒலிக்கட்டும். நாவிதழில் தவழ்ந்து வரும் தமிழோடு நாள்தோறும் நன்மை பல நாற்றிசையும் செழிக்கட்டும். பூவிதழில் பொங்கி வரும் மதுரமாய் பூமியெங்கும் பொங்கும் இன்பம் பெருகிக் கொண்டே இருக்கட்டும். ஊமையாகி கிடக்கும் உணர்வுகளை தட்டி எழுப்பி எம் உரிமைகள் பற்றி பேச வைப்போம். தீமைகள் தடுத்தாலும் எம் திறமைகளால் அவற்றை எதிர்க்கும் திராணியை வையகம் எமக்கு கொடுக்கட்டும். தளிரின் துளிர்களாய் எம்மோடு இணைந்திருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய தைப்பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். என்றும் உங்களுடன் தளிர் பிரதம ஆசிரியர் சிவமோகன்.